சாப்பிடும். வராகி அம்மனுக்கு மொத்தமா 8 கைகள் இருக்குமா. சங்கு, சக்கரம், உலக்கை, கலப்பை, அம்புசம், வாள், கேடயம், அரிவாள்னு இப்படி பல ஆயுதங்களோட எதிரிய வதம் செய்தவங்க தான் வராகி அம்மன். பூமியை உழுவதற்கு தேவையான சக்திகளை கொடுத்து விவசாயத்தை செழிக்க வைக்கக்கூடியவங்க. அதனாலதான் கையில ஏற்கலப்பையும் உலக்கையும் வச்சிருப்பாங்களாம். சிவன், விஷ்ணு, அம்பிகைன்னு 3 சக்திகளும் ஒன்னா சேர்ந்து பன்றி முகத்தோட ஆக்ரோஷமா இருந்ததால வராகி உருவத்தை பார்த்து உக்கிரமான தெய்வம்னு நினைச்சு எல்லாருக்குமே அம்மன் மேல ஒருவித பயமும் இருக்குமா. கோபத்துல இவங்களுக்கு நிகர் யாருமே இல்லை. அதே மாதிரி பாசம் காட்டுறதுலையும் பக்தர்களை காப்பாத்துறதுலையும் யாருமே வராகி அம்மனுக்கு நிகர் இல்லைன்னு தான் சொல்லணும். வராகி அம்மனுடைய ரதமா கிரிச்சக்கரம் இருக்குமா. இந்த ரதத்தை காட்டு பன்றிகள் தான் இழுத்துட்டு போகுமா. பஞ்சமி திதியில அவதரிச்சதாலையும் ஐந்தாவதா பிறந்ததாலையும் பஞ்சங்களை விரட்டக்கூடிய அம்மனை